ஐம்பது அறுபது வருஷமா நாங்க இந்த இடத்துல இருக்கிறோம்.
காத்தோட உன் வாசம், காடெல்லாம் உன் பாசம், கூத்தாட்டம் உன் நினப்பு உறுதியா. சால்சா புகழ்ந்தாலும் ஐயா. சாவ.
நாலாவது பள்ளம் குடிமரம் எடுத்தோம்.
நாற்பது வருடங்களா வாழ்ந்துட்டு வந்த வீட்டை அடித்து நொறுக்கிய ஜேசிபி. கண்ணு முன்னாடியே எல்லாமே போயிடுச்சே என்று மனவேதனையில் உடைந்து உட்கார்ந்த முதிய தம்பதியினர்.
அம்மா, உன் பேர் என்ன பேரு? உன் பேர் என்ன பேருமா?
திருவள்ளூர் நகராட்சியோட சாலைகளை விரிவாக்கம் செய்யற பணிகள் கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலா நடந்துட்டு வரதுனால நெடுஞ்சாலைகளை ஆக்கிரமிப்பு செய்து கட்டியுள்ள வீடுகளையும் கடைகளையும் வருவாய்த்துறை உதவியோட அகற்றப்பட்டுட்டு வருது. இது தொடர்ந்துதான் திருவள்ளூர் நகராட்சிக்குட்பட்ட பத்தியாள்பேட்டை பகுதியில கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி நாற்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளும் கடைகளும் இடித்து அகற்றப்பட்ட நிலையில ஒரு முதிய தம்பதியோட எதிர்ப்பு காரணமா முனுசாமி பார்வதி அப்படின்ற முதிய தம்பதியரோட வீடும் அகற்றப்படாம இருந்துச்சு. இந்த நிலையில தான் அவங்களுக்கு பல முறை காலக்கெடு வழங்கினாலுமே அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருந்தாங்க. இன்னைக்கு எப்படியாவது அந்த வீட்டை இடித்து அகற்றணும் அப்படின்ற முனைப்புல முதிய தம்பதியரை நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உதவியோட மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்த வருவாய்த்துறையினர் இப்போ ஜேசிபி உதவியோட அந்த வீட்டை இடித்து அகற்றக்கூடிய பணியில ஈடுபட்டிருக்காங்க. நாற்பது வருடங்களா நாங்க வாழ்ந்த வீடு இது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு முன்னாடியே வீடுகளை நொறுக்கும் பொழுது மனமுடைந்து உட்கார்ந்திருக்காங்க அந்த முதிய தம்பதியினர்.